GEAR செயலிழந்த விமானம் ஆஸ்திரேலியாவில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. நியூகேஸில் விமான நிலையத்திலிருந்து போர்ட் மெக்வாரிக்கு 3 பேருடன் புறப்பட்ட Beechcraft P200 super king air விமானத்தின் GEAR சிறிது நேரத்திலேயே செயலிழந்தது. இந்நிலையில் 4 மணி நேரம் அதே பகுதியில் வானில் வட்டமடித்த விமானம் எரிபொருளை முழுமையாக தீர்த்த பின் ஒரு வழியாக வீல்ஸ் அப் லேண்டிங் முறையில் விமானியால் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது.
He's holding his nose up as long as he can.
ரஷ்யாவின் தென்மேற்கு நகரமான பெல்கோரோட்டில் குடியிருப்பு பகுதியில் உக்ரைன் படைகள் நடத்திய தாக்குதலில் 15 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 10 மாடி கட்டடம் இடிந்து விழுந்து 15 பேர் கொல்லப்பட்ட நிலையில் 2 குழந்தைகள் உட்பட 12 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். பெல்கரோட்டில் பல ராக்கெட்டுகளை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியதாகவும் 2 ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் கட்டுக்கடங்காமல் காட்டுத்தீ பற்றி எரிந்து வரும் சூழலில் சுமார் 3000 பேர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். போர்ட் நெல்சன் பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வரும் சூழலில் அருகில் உள்ள நகரங்களில் உள்ள மக்களையும் வெளியேற அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். வறட்சி மற்றும் காற்றின் வேகம் காரணமாக காட்டுத்தீ அதிவேகமாக பரவி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.